விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஆனி ஆடி பட்டத்துக்கு வந்து சிறந்த மக்காசோளம் வெரைட்டிஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அதில் ஒரு குறிப்பாக ஒரு 4-5 நண்பர்கள் கால் பண்ணி, நீங்கள் நிறையா வெரைட்டி போட்டிருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, குறிப்பிட்ட ஒரு 5-6 வெரைட்டி, இந்த வெரைட்டி பண்ணால் கண்டிப்பாக ஒரு 40 மூட்டை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாரி ஏதாச்சும் ஒரு 5-6 வெரைட்டி சொல்லுங்கள், அந்த வெரைட்டியிலிருந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கிற ஏதாச்சும் ஒரு வெரைட்டியை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு சில விவசாயிகளுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 6-7 வெரைட்டி தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த 6-7 வெரைட்டியில் நீங்கள் எந்த வெரைட்டி உங்கள் வயலில் நீங்கள் ஊன்னாலுமே கண்டிப்பாக 40 மூட்டைக்கு மேலே ஈல்டு எடுக்க முடியும். அதுக்கு முக்கியமான விஷயம், முன்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம மக்காசோளம் நிறையா ஏகப்பட்ட வீடியோஸ், அதான் நம்ம சேனல்லையே அதிகமாக போட்ட வீடியோ அப்படின்னா மக்காசோளம் சம்மந்தமான வீடியோக்கள் தான் நம்ம ரொம்ப அதிகமாக போட்டிருக்கோம். என்னென்ன களைக்கொல்லி அடிக்கிறது, புழு மருந்து என்ன அடிக்கிறது, எப்போ என்ன பண்ணுறது, ஏது அடி உரம், முதல் உரம், கம்மியான செலவில் உரங்கள் எப்படி போடுறது, அதிக செலவுகளை உரத்தை போட்டு எப்படி ஈல்டு அதிகமாக எடுக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கம்ப்ளீட்டடாக நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வேறு ஏதாச்சும் வீடியோ பார்க்கும்போது நம்மளோட சஜஷன்ஸ் வரும். இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, என்ன வெரைட்டிடாக ஊனலாம் அப்படின்னா mayco அப்படின்னு சொல்லி போனால் நம்ம ரெகுலராக சொல்கிறதான் 40-60 இல்லை 40-65ன்னு சொல்லுவேன். சப்போஸ் உங்கள் வயல்களில் வந்து தண்ணீர் தேங்கி நிற்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 40-65க்கு வந்துடுங்க. ஓகேங்களா? காற்றடிச்சா சாஞ்சி போயிடும், சுற்றிலும் மரங்கள் இருக்குது, இல்லை பிளைனாக இருக்குது, வருஷம் வருஷம் காற்றடிச்சு சாஞ்சி போயிட்டே இருக்குது மக்காசோளங்கள் அப்படின்னா நீங்கள் 40-65 வந்துடலாம். காரணம் என்னென்னா 40-60 வந்து பார்த்திங்கன்னா 7-7.5 அடி உயரம் இருக்குது. ஓகேவா? 40-65 அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு 5-5.5 அடி தான் வந்து பார்த்திங்கன்னா உயரம் வளரும் மக்காசோளம். சரி, ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப 40-65 வந்து உங்களுக்கு காற்றடிச்சாலும் சாயாது, அழுகல் நோய் இது மாதிரி விஷயங்களும் வராது, இந்த வெள்ளை நோய் இது மாதிரியான விஷயங்களும் வராது. அப்போ mayco அப்படின்னு சூஸ் பண்ணி போகிறப்ப 40-65 போகிறப்ப நமக்கு நல்ல ஈல்டு வரும். அசால்ட்டாக நீங்கள் வந்து 40 மூட்டை எடுத்துடலாம். இந்த பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிஃபை ஆகி வந்துடும். இது வந்து mayco 40-65. ஓகே, அடுத்தது வந்து என்ன போகலாம், nk அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம 6802 ப்ளஸ்ஸு அப்படின்னா 6668 ப்ளஸ் சொல்லுவோம். இப்போ நீங்கள் 6802 ப்ளஸ் போகிறீங்க அப்படின்னா மைக்கோவுக்கு சொன்ன மாதிரியே தான் தண்ணியை வயலில் தேங்கி நிற்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 6802 ப்ளஸ் போகலாம். ஏன்னா அந்த அழுகல் நோயாக இருக்கட்டும், இந்த வெள்ளை வெள்ளையாக சோளம் போட்டு சோளம்லாம் மாறி போய் சாயிறது, செத்து போகிறது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே 6802 ப்ளஸ்லாம் நம்ம அதிகமாக பார்த்தோம் போன வருஷமே. அதே வந்து 6668 ப்ளஸில் பார்க்குறப்ப நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை.
கூடவே 6802 விட 6668 ப்ளஸில் ஈல்டு அதிகமாக வருது. 44 மூட்டை வரைக்கும் நம்ம ஊரில் விவசாயிகள் எடுத்திருக்காங்க. ஸோ 6802 இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது அதிகபட்சமே 40 to 42 மூட்டை தான் எடுத்திருக்காங்க. பட் 6668 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங். கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை பயிரிட்டு கரெக்டாக பராமரித்து வந்தீங்க அப்படின்னா 40 மூட்டை கண்டிப்பாக எடுத்துட முடியும். எதில்? 6668 ப்ளஸில். ஓகே, அடுத்தது என்ன வெரைட்டி? தானியா. தானியாவை பொறுத்த வரைக்கும் 9375 ஒரு வெரைட்டி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 9339. இந்த ரெண்டு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு வெரைட்டிக்கும் என்ன வித்தியாசம், எது பயிரிடலாம் அப்படின்னா 9375 தான் நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு வரது. ஓகேங்களா, ஈல்டு அதிகம். இதே 9339 நம்ம ஊன போகிறப்ப ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த வெள்ளை நோய்களோட இதெல்லாம் வந்து வராது, அதாவது கம்ப்ளீட்டாக ரெசிஸ்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து 9375ஓட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் 9339. ஓகேங்களா. இப்போ என்கே வந்து 6668 ப்ளஸோட அட்வான்ஸ் தான் 6802. ஆனால் அதில் வெள்ளை நோயெல்லாம் வரும். ஆனால் தானியாவை பொறுத்த வரைக்கும் 9375ஓட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் 9339. இதில் அந்த வெள்ளையாக வர்றது, அதாவது பார்த்தீங்கன்னா சோளப்பொடி எல்லாம் வெள்ளையாக வந்து சாஞ்சி போகிறது, அந்த அழுகல் நோய் வர்றது, இது எல்லாமே தானியாவில் 9339 ரெசிஸ்ட் ஆகி வந்திருக்கு. அண்ட் ஈல்டும் வந்து பார்த்தீங்கன்னா 42 மூட்டை கண்டிப்பாக எடுக்க முடியும், பிரச்சனையே கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டாவில் வந்து ரெண்டு வெரைட்டியை கம்பைன் பண்ணி சொல்கிற மாதிரி அந்த வெரைட்டியும் இல்லை. அட்வான்டா பொறுத்த வரைக்கும் 751 லைட்டு தான் அந்த கம்பெனியில் இருக்கிறது. ப்ளஸ் அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நோயும் வரும், அந்த கருகல் நோய் மாதிரி சின்ன சின்னதாக இலையில வரும் இல்லையா, அது மாதிரி நோயும் வரும். பட் அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அட்வான்டா 751 லைட் போகலாம். கண்டிப்பாக 40 to 45 மட்டும் நீங்கள் எடுக்க முடியும். அடுத்ததாக வந்து காவேரியில் பார்த்தீங்கன்னா 8333 8333 உயரமும் நல்லா வளரக்கூடிய உயரம் தான். 6 அடி to 7 அடி வந்து பார்த்திங்கன்னா உயரம் வளரும். ஈல்டு வந்து 38 to 40 மூட்டை நம்ம வந்து கேரண்டியாக சொல்ல முடியும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வந்தால். ஓகேங்களா. இதுலேயும் வெள்ளை நோய், சாயறது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 4455 அப்படி இல்லைன்னா RCH 445. ஏன்னா நம்ம 6669 எவ்வளோ நாளாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆனால் 4455 இல்லை RCH 445 அப்படின்னு சொல்கிறோம். RCH 445 தான் நான் வந்து குணம் சொல்லுவேன். உங்களுக்கு 4455 கிடைக்கல அப்படிங்கிறப்ப RCH R Rishi 445 இது வந்து செம்ம ஈல்டு. ஏன்னா நாம் இப்போ லாஸ்ட் சீசன் ஊனி இருந்தோம், ஒரு குழிக்கு 3.5 மூட்டை அப்படிங்கிற ஒரு கணக்கில் நமக்கு வந்து ஈல்டு கொடுத்துருந்தது ஆடி சீட்ஸ்ல இருந்து வந்தது. ஸோ அதனால் நீங்கள் அதை ஊனலாம். மணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக பெருசாகவே இருந்துச்சு. ஓகேவா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீகல்ப் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 9133 9133 ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 38 to 40 மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா டீகல்ப் வந்துடும். சரியான பராமரிப்பு. இப்போ நான் ஒரு 6-7 வெரைட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த 6-7 வெரைட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும். இந்த 6-7 வெரைட்டியில் இந்த வெரைட்டி ஒன்றா உங்களுக்கு சோளம் பட்டையாக சூப்பராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் எதை கேட்பீங்கன்னா நான் கண்டிப்பாக 3 வெரைட்டி சொல்லுவேன்.
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா dhannya 9339 ஊன்னாலும் பட்டையாக இருக்கும், 9375 ஊன்னாலும் நல்லா பட்டையாக இருக்கும். முதல் விஷயம். அதற்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆடி 6 4455 நம்ம ஊனி இருந்தோம் போன வருஷத்துக்கு முதல் வருஷம். நல்லா சூப்பராக பட்டையாக இருந்துச்சு. நான் 2-3 இடத்துல கூட போய் பார்த்தேன். ஓகேங்களா? நல்லா பட்டை, நல்லா இவ்வளோ பட்டையாக இருந்துச்சு சோளம். காய்ச்சலும் சீக்கிரம் வந்துருச்சு. அது ஒன்று. அடுத்தது வந்து பார்க்குறப்ப mayco 4065 பட்டையாக இருந்துச்சு. ஏன்டா என்கே சொல்ல அப்படின்னா, என்கே சோளங்கள் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கு, பட்டை வருது. பட்டையில் வந்து இப்போ mayco வரதுல ஒரு முக்கால்வாசி தான் பட்டை வருது. ப்ளஸ் குண்டாக வர்றதுனால வந்து அதிகமாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஈல்டும் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் கொடுக்கல. எது அப்படின்னா என்கே 40 மூட்டை வரதுங்கிறது ஓகே. இப்போ ஒரு டிப்பர் நிறையா அள்ளிட்டு போய் 25 மூட்டை வர்றது ஒரு கணக்கு. அதே ஒரு டிப்பர் நிறையா அள்ளிட்டு போய் 20 மூட்டை வர்றது ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து என்கே இந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒரு சூப்பரான வெரைட்டிஸ். இதை தவிர்த்து இல்லை இந்த வெரைட்டி எனக்கு நல்லா இருந்தது, இது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எது நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பட் நான் கமெண்ட் செக்ஷனில் கூட பார்த்துருந்தேன், நிறைய பேர் நான் சொன்னாங்கன்னா 40க்கு 60 வேணாம் நண்பா, செம்ம அடி வாங்கிடுச்சு அப்படின்னாங்க. 40 60 40 65 ரெண்டை பொறுத்த வரையுமே புழுவோட தாக்கங்கள் அதிகமாக இருக்குங்க. புழுவை கண்ட்ரோல் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஹை ஈல்டு கெப்பாசிட்டிக்கு போயிடுவோம். சப்போஸ் நம்மளால் புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அடி செம்மையாக வாங்குவோம். அப்படி நீங்கள் உங்களால் புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்கே போகலாம். 60 60 ப்ளஸ் புழுவை ரெசிஸ்ட் பண்ணி வரும் ஒரு 15 நாளைக்கு. ஸோ நீங்கள் அப்படி வந்து அதுக்கு போய்க்கலாம். இதை தவிர வேறு எதுவுமே பெருசாக இல்லை. ஆடி சீட்ஸில் வந்து புழு தாக்கம் இருக்கும். பட் ஆனால் நிறைய விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா ஆடி 6 4455 நான் பெரிய அளவில் புழுவை பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் 4455 ஊனி பார்க்கலாம். இதெல்லாம் என்னுடைய சஜஷன். நான் வந்து இப்போ ஒரு 5-6 வருஷமாக மக்காசோள விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம நிறைய விவசாயிகளோட பேசுகிறோம், கடை வச்சுருக்கோம். ஸோ இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸிலிருந்து எது பெஸ்ட்டாக இருக்கும் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சஜஷனாக சொல்லியிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எப்படி அப்படிங்கிறத நமக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இன்னும் நிறைய விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்கிறதும் பாருங்கள். இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் 20-25 நாட்களில் விவசாயிகள்லாம் ஊன ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஊன்னாங்க அப்படின்னா அவங்களும் பயனடையும். நன்றி.